Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி 4 விதமான வேர்க்கடலை சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்குங்க. டேஸ்ட்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே 2 பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை சேர்க்கும்போது சட்னி வந்து டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 3 தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம், கோதுமை தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு நல்லா வறுபட்டதும் கொஞ்சமாக வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. இப்போ நம்ம செகண்ட் chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 10 பூண்டு, 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்மளுக்கு பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
சின்ன வெங்காயமாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இது கூடவே சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சமாக இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட புதினா இருந்துச்சுன்னா கூட ஒரு 10 இலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா இந்த மாதிரி சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற அளவு பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவு இருக்குங்க. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் வேணுமோ அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. உளுந்து நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துடலாம்.
நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததான் மூணாவது chutney recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பச்சை நிலக்கடலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்து வறுத்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வரும். இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையே சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் இது கூடவே சின்னதாக புளி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு புளி வந்து நல்லா வதங்கி வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்துட்டு உளுந்து வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அடுத்ததாக நாலாவது chutney recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு மேலே இருக்கிற தூளை வந்து நல்லா எடுத்துருங்க. எல்லாமே எடுக்கணுங்கிறது இல்லைங்க, நீங்கள் வேணும்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம், கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 4-5 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு அளவு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி, சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்ததும் இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் வேர்க்கடலை சட்னி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா 2 வரை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சூடான இட்லிக்கு பரிமாறுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.